அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான பட்டாணி புளாவ் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறலாம். ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அதே அளவு புதினா எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவு வந்து தயிர். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சாதம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஜாதிபத்திரி, ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாமே அந்த விழுதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு கப்பளவு வந்து அரிசி எடுத்திருந்தேன். ஆறு கப்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் வந்து அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டாச்சு. கரெக்டாக ரெண்டு விசில் வரட்டும். சூப்பரான பட்டாணி புலாவ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பரான பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம்லாம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. எதுவும் கரம் மசாலாவோ மிளகாய்த்தூளோ மஞ்சத்தூளோ எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.